முதல்ல ஒரு விஷயத்தை மீனராசிக்காரர்கள் நன்றாக புரிஞ்சுக்கணும். என்னன்னா, ராசியில் இருக்கிற சனி இந்த பலன் இருக்கக்கூடிய காலகட்டங்களில் சனி வக்ரம். இப்போ நவம்பர் மா இப்போ ஜூலை மாதம் பதிமூணாம் தேதியே சனி வக்ரம். அப்போது சாட்டான் is under ரெட்ராகிரேஷன்னா நம்மளை நோக்கி வரக்கூடிய ஒரு பிரச்சனை, ஒரு கஷ்டம் நமக்கு ஆப்போசிட் டைரெக்ஷனில் போகுது. அப்படின்னா நவம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வரை உங்களுக்கு அந்த நடு ரெண்டரை சனி இல்லை அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். உங்களுக்கு இது ஒரு ஃபஸ்ட்டு நியூஸு, இதுவும் குட் நியூஸாக நீங்கள். ராசியாதிபதி குரு அவருக்கு நாலாம் இடத்துல போய் அர்த்தாஷ்டம குருவாக இருந்தாலும் இவர் நமக்கு ரெண்டு விஷயத்த ஸ்ட்ராங்காக பண்ணுறாரு. குரு எப்பொழுதுமே இருக்கிற இடத்தை விட பார்க்குற இடத்துக்கு தான் மேன்மை அப்படின்னு. நாலாம் வீட்டில் சுக்கிரனின் பயணம்ங்கிறது முதலில் செவ்வாய் நட்சத்திரத்தில் வரும் பொழுது இவங்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, தொடர்புகளையும் நிறைய கான்டாக்டையும் சில நேரங்களில் இல்லீகல் தொடர்பையும் ஏற்படுத்துவார். இப்போ வரக்கூடிய விஷயங்கள் முதலில் பூதாகரமாக வருவது போல் வரும், ஆனால் கடைசி நேரத்தில் நமக்கு கட்டாகிவிடும். அப்படிங்கிறதுக்கு காரணம் நம்ம ராசியாதிபதி குரு. நிறைய பிரச்சனைகள்லேருந்து நாம் வெளியே வந்து விடுவோம். இதுக்கு காரணம் என்னன்னா, ஆன்மீக பரிகாரம் நேயர்கள் அனைவருக்கும் முதலில் வணக்கம். கோச்சாரத்தில் ஏற்படக்கூடிய பல சுவாரஸ்யமான தகவல்கள், அதில் என்ன ப்ளஸ்ஸு அதில் என்ன மைனஸ் போன்ற விஷயங்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். இப்பொழுது சுக்கிரன் என்ற கிரகம் குருவுடன் சேர்வதற்கு இருக்கிறது. கோச்சாரத்தில் இந்த கிரகங்களின் இணைவு என்பது இப்பொழுது ஏற்பட போகிறது. கோச்சாரத்தில் குரு சுக்கிரன் இந்த இரண்டு கிரகங்களும் ஒன்றாக சேரப்போகிறது. கோச்சாரத்தில் இந்த கிரகம் சேர்ந்தா எங்களுக்கு என்ன பிரதர் சேரும் அப்படின்னு நீங்கள் கேட்பது நன்றாக எனக்கு புரிகிறது. உங்களுக்கு செல்வம், அதாவது பணம், இப்போல்லாம் சொல்கிறாங்க பார்த்தீங்களா, காசு பணம் துட்டு மணி மணி என்று சொல்லக்கூடிய அளவுக்கு. அதுவும் தவிர அந்த குரு என்ற கிரகத்தை நாம் எடுத்துக்கொண்டோம் அப்படின்னா பணத்தை அள்ளி கொடுப்பவர், ஞானங்களை வித்தைகளை அள்ளி கொடுப்பவர், புத்திர பாக்கியம் குழந்தை செல்வத்தை அள்ளி கொடுப்பவராகவும், நிறைய பேருக்கு நடுவில் ஒரு பெரிய மனிதன் அப்படிங்கிற ஒரு அந்தஸ்தில் இருப்பவராகவும் தான் சொல்லப்படுகிறது. இந்த சுக்கிரன்கிற கிரகத்தை பற்றியெல்லாம் நான் பெருசாக சொல்லணும்னு தேவையில்லை. ஏன் அப்படின்னா உல்லாசத்துக்கு, காதலுக்கு, காமத்துக்கு வயதை அனுசரித்து ஒரு லக்ஸூரியஸ் லைஃப் என்று சொல்லக்கூடிய அனைத்து விஷயங்களையும் நாம் அனுபவிக்கக்கூடிய அந்த ஒரு ஆற்றலை தூண்டக்கூடிய கிரகம்தான் இந்த சுக்கிரன் என்ற கிரகம். சுக்கிரன் அப்படிங்கிறவர் வந்து எந்த வழியாக இருந்தாலும் ஓகே, நான் போய் சேர வேண்டிய இடத்துக்கு நான் போய் சேர வேண்டும், எல்லா விஷயத்தையும் நான் எனதாக்கி கொள்ள வேண்டும், அதற்காக எந்த ஒரு பாதையிலும் நான் பயணிக்க தயார் அப்படின்னு சொல்லக்கூடியவர் தான் இந்த சுக்கிரன். காலபுருஷனுக்கு மூன்றாவது ராசின்னு சொல்லக்கூடிய மிதுன ராசியில் இருப்பதனால் பொதுவாகவே இந்த சுக்கிரனின் ஆதிக்கம் நிறைந்தவர்களுக்கு நிறைய வருமானம், லக்ஸுரி என்பது ஏற்படக்கூடிய காலகட்டம். காமத்திரிகோணத்தில் வரக்கூடிய முதல் ராசியாக வருகிறது. முதலில் அங்கு மிருகசீஷ நட்சத்திரம், பிறகு திருவாதிரையின் நட்சத்திரம். இது ஒரு காற்று ராசி. அப்போ இந்த திருவாதிரை நட்சத்திரம் அப்படிங்கிறது ராகுவின் நட்சத்திரம். அப்போ எல்லாருக்குமே நன்றாக தெரியும், இந்த சுக்கிரன் என்பவர் ராகுவின் சாரம் அப்படிங்கிறது காமகாரகன், காதல் காரகன், போககாரகனின் சாரம் பெறுகிறார். இதை ஒரு தனிப்பட்ட ஜாதகத்தில் ஒரு கூட்டணியில் இருந்தபோது இதற்கு நான் வேறொரு காணொளியில் பலன் சொல்லியிருந்தேன். அப்போ அதுக்கு கமெண்ட் எழுதியிருந்தவர் என்ன சொல்லியிருந்தார், சார் நீங்க சொல்றத பார்த்தா சுக்கிரன்னா கெட்டப்பா இருக்குது, அப்போ சுக்கிரன்னா நான் செட்டப்புன்னு எடுத்துக்கிட்டுமா அப்படின்னு கேள்வி கேட்டிருந்தார். அவர் சொல்றது ஒரு விதத்தில் ரைட்டுன்னா கூட அதற்கப்புறம் அங்கே சனி வந்துட்டாருன்னா அது பிரேக்கப் ஆகவும், பிறகு அங்கு செவ்வாய் வந்துட்டாருன்னா அது லாக்கப்பாகவும் மாறிவிடும். எனவே நமக்கு நிறைய வாய்ப்புகள் என்பது கண்டிப்பாக வரும். அதாவது இந்த இளமையுடன் துள்ளி குதிக்கக்கூடிய ஆற்றல் அப்படிங்கிறது சின்ன வயசுல இருக்கிறவங்களுக்கும் வரும், நடு வயதில் இருப்பவர்களுக்கும் வரும், வயோதிகத்தில் இருப்பவர்கள் கூட அடங்காமல் ஆடக்கூடிய ஆற்றல் என்பதை கண்டிப்பாக ஏற்படும். அதுவும் இந்த சுக்கிரன் என்பவர் ராகுவின் சாரத்தில் செல்லும் பொழுது கணவனை இழந்த பெண்கள், கணவனை பிரிந்த பெண்கள், மனைவியை இழந்த ஆண்கள், மனைவியை பிரிந்த பெண்களின் தொடர்புகள் நிறைய பேருக்கு ஏற்படும். இதெல்லாம் ஆரம்பத்தில் இவர்களுக்கு கொஞ்சம் குதூகலமாகவும் கொண்டாட்டமாகவும் இருக்கும். பிறகு இதன் விளைவுகள் என்ன என்பது உங்களுக்கே நன்றாக தெரியும். இந்த ஒரு விஷயத்தை தவிர இதை நம்ம வந்து நல்லா யோசித்து எடுத்தோம் அப்படின்னா நிறைய திறமைகளை வெளியே கொண்டு வரக்கூடிய அமைப்பு, நிறைய அதிர்ஷ்டம் வாய்ப்புகள் வரக்கூடிய அமைப்பு, நிறைய வித்தை இருக்கிறவர்களுக்கு அதனை வெளியே காண்பிப்பதற்கு ஒரு நல்ல மேடை, ஒரு நல்ல வாய்ப்பு என்பது ஏற்படும்.
இந்த ஒரு சந்தர்ப்பம் இனி வருவதற்கு கிட்டத்தட்ட ஒரு வருடம் ஆகும். இந்த ஒரு மாதத்தை மட்டும் நீங்கள் கவனமாக உபயோகித்து கொண்டால், இந்த ஒரு விளம்பரத்தில் சொல்கிறாங்க பாருங்க, புது வீடு, புது காரு, புது பங்களா, புது பாய் ஃப்ரெண்டு, புரியுது, புது கேர்ள் ஃப்ரெண்டும் ஏற்படக்கூடிய காலகட்டம். இதில் நல்ல விஷயங்களை மட்டும் எடுத்துக்கொண்டு தேவையில்லாத விஷயங்களை எப்படி தவிர்க்கலாம் அப்படின்னா, நான் மாலை போட்டிருக்கிறேன், நான் ஐயப்பனுக்கு விரதம் இருக்கிறேன், நான் முருகனுக்கு விரதம் இருக்கிறேன்னு சொல்லி உங்களை பத்திரப்படுத்தி கொண்டீர்கள்னா இது உங்களுக்கு ஒரு பிரமாதமான ஜாக்பாட். இந்த ராசியை பொறுத்தவரை மீனராசியை எடுத்துக்கொள்வோம். சார், மீனராசிக்காரங்க நாங்கள் இனிமேல் ஜோதிடமே பார்க்கறது இல்லைங்கிற மாதிரி ஆயிட்டோம். ஏழரை சனி எங்களுக்கு இப்போ நடு சனி முடிஞ்சுக்கிட்டு நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த நடு சனி முடிஞ்சதுக்கப்புறம் வேணா கூட நாங்கள் பலன்கள் பார்க்கலாமா? ஏன்னா எப்படி பார்த்தாலும் நடு ரெண்டரை சனி, அப்போது நம்மளை கொண்டு போய் நடு ரோட்டில் நிப்பாட்டிடும் இப்படின்னு தானே சார் எல்லாருமே சொல்கிறாங்க. எங்களுக்கு ஏற்கனவே பன்னெண்டாம் இடத்துல சனி வந்து எங்களை எவ்வளவு தூரம் டேமேஜ் பண்ணணுமோ பண்ணி முடிஞ்சிருச்சு. இதுக்கு மேலே நமக்கு தான் டேமேஜ் ஆகிறதுக்கு எதுவுமே இல்லையே சார். என்ன சார் இதுக்கு மேலே பிரச்சனைகள் கஷ்டங்கள் வரப்போகுது? நம்ம தான் எல்லா பிரச்சனைகளையும் மொத்தமாக பார்த்துட்டோம். பேங்க்லலாம் எவ்வளோ பணம் இருக்குன்னு அக்கௌண்ட் பேலன்ஸ்லாம் நாங்கள் செக் பண்ணுறதே இல்லை சார். ஏன்னா இருந்தால் தானே சார் நம்ம செக் பண்ணணும், இல்லாததை போய் எதுக்கு சார் நம்ம செக் பண்ணணும்? ஏதோ உங்களால் முடிஞ்சால் மீன ராசிக்கு ஏதோ ஒரு ஆறுதல் பலன் சொல்லலைனாலும் பரவாயில்ல சார், ஒரு ஆறுதலாக ஏதாவது இருந்தால் சொல்லுங்கள் சார் அப்படின்னு நீங்கள் சொல்வது எனக்கு புரிகிறது. முதல்ல ஒரு விஷயத்தை மீனராசிக்காரர்கள் நன்றாக புரிஞ்சுக்கணும். என்னென்னா, ராசியில் இருக்கிற சனி இந்த பலன் இருக்கக்கூடிய காலகட்டங்களில் சனி வக்ரம். இப்போ நவம்பர் மா இப்போது ஜூலை மாதம் பதிமூணாம் தேதியே சனி வக்ரம். அப்போது சாட்டான் is under ரெட்ராகிரேஷன்னா நம்மளை நோக்கி வரக்கூடிய ஒரு பிரச்சனை, ஒரு கஷ்டம் நமக்கு ஆப்போசிட் டைரெக்ஷனில் போகுது. அப்படின்னா நவம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வரை உங்களுக்கு அந்த நடு ரெண்டரை சனி இல்லை அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். உங்களுக்கு இது ஒரு ஃபஸ்ட்டு நியூஸு, இதுவும் குட் நியூஸாக நீங்கள் வச்சுக்கோங்க. ரெண்டாவது குட் நியூஸ் ஏதாவது சொல்லுங்க அப்படின்னா, இத்தனை நாளாக இவங்களுக்கு பாக்யாதிபதி தனஸ்தானாதிபதி செவ்வாய் நீசம் அடைஞ்சு நெகட்டிவ்ல போய் ரெட்ராகிரேஷனில் போய் அவர் கடகத்துக்கும் மிதுனத்துக்கும் டான்ஸ் ஆடிக்கிட்டு இருந்தார். இப்போ செவ்வாய் வெளியில் வந்து ஆறாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய உபஜயஸ்தானத்தில் கேதுவுடன் சேர்ந்திருந்தாலும் ஓரளவுக்கு நல்ல வெற்றிகளையும் வாய்ப்புகளையும் போட்டி தேர்வுகளில் வெற்றி இதெல்லாம் கொடுப்பதற்கு தயாராக இருப்பது இப்போ இவங்களுக்கு ரெண்டாவது ப்ளஸ் பாயிண்ட்டு.
இப்போ ராசியாதிபதி குரு அவருக்கு நாலாம் இடத்துல போய் அர்த்தாஷ்டம குருவாக இருந்தாலும் இவர் நமக்கு ரெண்டு விஷயத்தை ஸ்ட்ராங்காக பண்ணுறாரு. குரு எப்பொழுதுமே இருக்கிற இடத்தை விட பார்க்குற இடத்துக்கு தான் மேன்மை அப்படின்னு எடுத்துக்கலாம். பத்தாம் இடம்னு தொழில் ஸ்தானத்தை பார்க்குறாரு. அப்போ தொழிலில் இம்ப்ரூவ்மெண்ட் மேன்மைங்கிறத அவர் ஏற்படுத்தித்தான் ஆகணுங்கிறது அவருடைய விதி. பொதுவாக பன்னெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு நமக்கு என்னென்னலாம் ஆப்பு வைப்பாரோ, என்னென்னலாம் டென்ஷன் கொடுப்பாரோ, என்னென்னலாம் நம்மளை டேமேஜ் பண்ணுவாரோ, என்னென்னலாம் நமக்கு ஒரு ரோலர் கோஸ்டர் ரைடு கொடுப்பாரோ, அது எதுவுமே கொடுக்காமல் குரு தனது ஒன்பதாம் பார்வையாக ராகுவை பார்ப்பது நமக்கு நமக்கே தெரியாமல் பல விஷயத்தில் நமக்கு ஒரு ப்ளஸ். இந்த விஷயமெல்லாம் ஒரு அஸ்ட்ராலஜி தெரிஞ்சவங்களால மட்டும்தான் தோண்டி எடுக்க முடியும். இப்போ இந்த சுக்கிரன் குரு கூட்டணியாக எடுத்துக்கிட்டோம்னா தனஸ்தானாதிபதி வெற்றி ஸ்தானாதிபதியின் கூட்டணி. சுபாவத்தில் சுக்கிரன் என்பவர் முக்கால் சுபர். சார் மீனராசிக்கு அவர் அஷ்டமாதிபதி தானே சார் அப்படின்னா, அவர் அஷ்டமஸ்தானத்தில் வந்தும் பொழுதுதான் அவர் அஷ்டமாதிபத்தியத்தை கொடுப்பார். சுக்கிரன் வந்து உங்களுக்கு உங்கள் ராசியிலேயே உச்சமடையக்கூடிய இடம். களத்திர காரகன் சுக்கிரன், அவர் தான் காதலுக்கும் காரகனாக வருகிறார், அவர் தான் உல்லாசத்துக்கும் காரணமாக வருகிறார். உல்லாசம் அப்படின்னாவே ஒரு நல்ல ஃபுட்டு அனுபவிக்கிறதா இருக்கலாம், ஒரு கம்ஃபர்டான வாகனங்கள் வாங்குறதா இருக்கலாம், ஒரு லக்ஸுரியான விஷயங்களை நாம் கையில் எடுத்து வைத்து கொள்ளும் பொழுது நம்மளுடைய தரம் மேலும் மேலும் உயருகிறது. அப்போ நம்ம தரம் உயரும் பொழுது நமக்கு நிறைய வெற்றிகளும் வாய்ப்புகளும் அதற்குண்டான நபர்களும் நம்மை தேடி வரக்கூடிய ஒரு அமைப்பாகவும் மேலும் மேலும் நமக்கு நிறைய வாய்ப்புகளை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பாக இருக்கிறது. இது நாலாம் வீட்டில் சுக்கிரனின் பயணம்ங்கிறது முதலில் செவ்வாய் நட்சத்திரத்தில் வரும் பொழுது இவங்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, இவர்களுக்கு தனம் பாக்கியம், இதில் வெற்றி ஸ்தானத்துக்கு அதிபதியான சுக்கிரனின் பயணம் இந்த தனம் பாக்கியம் இது ரெண்டுத்தையும் மேலே தூக்கி விடும். அப்போ தனம்னா குடும்பம், வாக்கு, கொடுத்த வாக்கை காப்பாற்றுவது, கடனை அமை அடைப்பது, ஒரு பாக்கியம்னா லக்ஸரியான விஷயங்கள் வாங்குவது, இது எல்லாமே கண்டிப்பாக நடந்துதான் ஆக வேண்டும். நட்சத்திராதிபதி செவ்வாய் இவர்களுக்கு ஆறாம் இடத்தில், அதனால கண்டிப்பா இவர்களுக்கு ஒரு அபிவிருத்தி என்பது ஏற்படும். பிறகு இதே சுக்கிரன் ராகுவின் நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டங்கள்ல இவர்களுக்கு இடம் பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நிறைய வாய்ப்புகள் அப்படிங்கிறது வரும். ஆனா இதில் எல்லாமே நிறைய ப்ளஸ்ஸும் வரும், மைனஸும் வரும். இவர்கள் மைனஸை அவாய்டு செய்துட்டு ப்ளஸ்ஸை எடுத்துக்கொள்ள வேண்டிய அமைப்பு வரும். ஏன்னா இதே காலகட்டங்களில் இவங்களுடைய ராசி அதிபதி குருவும் அதே ராகுவின் நட்சத்திரமான திருவாதிரையில் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார்.
இப்போ நிறைய நெகட்டிவ் வாய்ப்பையும் ராகுங்கிறவர் நம்மை தூண்டி விடுவது போல், ஆசை காண்பிப்பது போல், தொழிலில் புதுசாக ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் செய்வது போல், ஒரு புது பார்ட்னர் வருவது போல் நம்மை ஏற்படுத்தி கொடுப்பார். இப்போ இது நாலாம் இடம்ங்கிறது நமக்கு சுகம், கம்ஃபர்ட், லக்ஸரி, சுகஸ்தானம். குறிப்பாக இங்கே சுக்கிரன் அப்படிங்கிறவர் இந்த நடு வயதில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு நிறைய தொடர்புகளையும் நிறைய கான்டாக்டையும் சில நேரங்களில் இல்லீகல் தொடர்பையும் ஏற்படுத்துவார். இப்போ வரக்கூடிய விஷயங்கள் முதலில் பூதாகரமாக வருவது போல் வரும், ஆனால் கடைசி நேரத்தில் நமக்கு கட்டாகிவிடும். அப்படிங்கிறதுக்கு காரணம் நம்ம ராசியாதிபதி குரு. நிறைய பிரச்சனைகள்லேருந்து நாம் வெளியே வந்து விடுவோம். இதுக்கு காரணம் என்னன்னா, இந்த நட்சத்திராதிபதி ராகுவை குரு பார்க்கிறார். அந்த குரு பார்வை மட்டும் இல்லாமல் இருந்தால் இந்த ராகு என்பவர் நம்மை கொலாப்ஸ் செய்து விடுவார். இப்போ இது நமக்கு ஒரு பெரிய ப்ளஸ்ஸு. பிறகு இதே சுக்கிரன் குருவின் நட்சத்திரமான புனர்வசு நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது நமக்கு தொழில், நமக்கு அபிவிருத்தி, நமக்கு இம்ப்ரூவ்மெண்ட், நமக்கு டெவலப்மெண்ட் இவை அனைத்தையும் ஏற்படுத்தி கொடுப்பார். இப்போ நமக்கு நிறைய ப்ளஸ் பாயிண்ட் வருகிறது, ஒன்று ரெண்டு மைனஸ் பாயிண்ட் வந்தாலும் அந்த மைனஸ் பாயிண்ட்டையும் குரு நமக்கு கண்ட்ரோல் செய்து விடுவார். இதெல்லாம் நம்ம ப்ளஸ்ஸாக எடுத்துக்கலாம். மைனஸ் பாயிண்ட்டுன்னு பார்த்தோம்னா இந்த குரு சுக்கிரன் கூட்டணிங்கிறது நாலாம் இடம் மார்பு ஸ்தானம். அப்போ அந்த மார்பில் கொழுப்பு சேராமல் நாம் பார்த்து கொள்ளணும். ஃபிட்னஸாக இருப்பது, வாக்கிங் செய்வது, ஓரளவுக்கு முடிந்தவரை உணவு கட்டுப்பாடு ரொம்பவும் முக்கியம். இந்த மாதிரி நேரத்தில் தான் யாராவது ஒருத்தங்க விதவிதமாக, சார் இது சவுத் இண்டியன், இது நார்த் இண்டியன், இது சென்ட்ரல் இண்டியன், இது ஈஸ்ட் இண்டியன் அப்படின்னு விதவிதமாக ஸ்வீட்ஸாக கொண்டு வந்து கொடுப்பார்கள். நம்ம என்ன பண்ணுவோம், அந்த ஸ்வீட்டை தூக்கி போடவும் மனசில்லாமல் அதை பார்க்கும் பொழுது நமக்கு அதனை சாப்பிட வேண்டும்னு நம்மை தூண்டிவிடும். இதனால் குறிப்பாக இந்த டயபெட்டிக் பேஷண்ட்டில் இருக்கிறவங்க, இந்த மாதிரியான நபர்கள்லாம் ரொம்பவும் கவனமாக உணவு கட்டுப்பாடு எடுத்துக்கொள்ள வேண்டும். சில நேரத்தில் கணவன் மனைவி உறவுல சின்ன சின்ன கருத்து வேறுபாடு வரும். சார் அதெல்லாம் எப்பொழுதுமே வரும் சார் அப்படின்னா இந்த நேரத்தில் கொஞ்சம் தூக்கலாக வரும். இதற்கு பயிற்சி முயற்சி தான். எல்லா விஷயத்துக்கும் மௌனமாக இருப்பது, டென்ஷன் ஆகாமல் இருப்பது, ஒருவர் பேசும் பொழுது இன்னொருத்தர் அமைதியாக இருப்பது, இதெல்லாம் தான் புத்திசாலித்தனம். ஒருத்தர் பேச இன்னொருத்தரும் பேச போனால் பிரச்சனை என்பது கொஞ்சம் பெரிதாகிவிடும். நீங்கள் கொஞ்சம் கண்ணியமாக உங்களை கட்டுப்படுத்தி கொண்டால் இந்த கூட்டணி பத்தாம் இடம்ங்கிற தொழில் ஸ்தானத்தை பார்ப்பதனால் தொழில் ரீதியாக நிறைய முயற்சிகள், வெற்றிகள், வெளிநாட்டில் போய் நாம் முடக்கமாகாமல் நஷ்டமாகாமல் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை இந்த குரு சுக்கிரன் கூட்டணி என்பது ராசியாதிபதி வெற்றி ஸ்தானாதிபதியின் கூட்டணியாக ஏதோ இத்தனை நாள் நாங்கள் வந்து தங்கத்தை போய் அடகு வச்சோம், வெள்ளியை போய் அடகு வச்சோம் அப்படின்னு சொன்ன நபர்கள் எல்லாம் ஏதோ ஒரு கிராம் தங்கமாவது ஒரு கிராம் வெள்ளியாவது வாங்கக்கூடிய ஒரு சுப அமைப்பின் கூட்டணியாக உங்களுக்கு சுகஸ்தானத்தில் வந்து லாபத்தை, அதாவது வெற்றியை, அதாவது தனத்தை, அதாவது ஜீவனத்தை கொடுத்து தொழில் ஸ்தானத்தை பார்ப்பதாக இருப்பதனால் தொழில் மூலம் அபிவிருத்தி என்பது கண்டிப்பாக ஏற்படக்கூடிய காலகட்டம். இதனை பிரமாதமாக உபயோகித்துக் கொள்ளுங்கள். தொடர்ந்து இணைப்பிலிருங்கள். மேலும் பல அரிய தகவல்கள் தயாராகி கொண்டிருக்கிறது. Thank you friends. Sir, நிறைய நல்ல நல்ல தகவல்கள்லாம் சொன்னீங்க சார், இன்னும் ரெண்டு லைன் சொல்லுங்கள் சார் அப்படின்னா, அடுத்து கோச்சாரத்தில் சனி செவ்வாய் சமசப்தமமாக பார்க்க போகிறது. தொடர்ந்து இணைப்பிலிருங்கள், சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். சனி செவ்வாய் பார்வையை பிரத்யேகமாக ஒவ்வொரு ராசிக்கும் நாங்கள் ஒவ்வொரு காணொலியாக கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறோம். இந்த மாதம் நாங்கள் சிங்கப்பூர், மலேசியா, பிறகு அடுத்த மாதம் துபாய் நாடுகளுக்கும் கன்சல்டேஷனுக்காக வருகிறோம். ஒருவேளை உங்களுக்கு எங்களிடமிருந்து ஏதாவது சேவைகளை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றால் வாட்ஸ்அப்பில் உங்களோடது தேவையை பதிவிடுங்கள். Thank you friends.